வணக்கம். மந்தையில் இருந்து தவறி சென்ற ஒரு ஆட்டின் பாதை கூட சரியாக இருக்கலாம். நான் திரும்பவும் சொல்றேன், அந்த மந்தையில இருந்து தவறி ஒரு வேற திசையில போன அந்த ஆடு கூட அதனுடைய பாதை கூட சரியாக இருக்கலாம். இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்மளுடைய சொந்தங்கள் நம்ம மேல் வைக்கக்கூடிய விமர்சனங்களை தான் நான் சொல்றேன். நீங்க எப்பயுமே என்ன முழுமையா நம்புறீங்கன்னா, அவங்கள்ட்ட போய் கேட்போம், அவங்கள்ட்ட போய் கோரிக்கை வைப்போம், அவன் நமக்கு செஞ்சு தருவான், அவன்கிட்ட கேட்போம், அவன்கிட்ட இதை வைப்போம் இப்படின்னு அடுத்தவங்களையே முழுசா நம்பி இந்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சியை நீங்க நினைச்சிட்டே இருக்கீங்க. இது இப்படிதான் நடக்கும் அப்படின்னு நீங்க நம்புறீங்க. நீங்க போற பாதை இல்லாம நான் முழுமையா வேற பாதையில போறேன். அந்த பாதையில ஒருவேளை நான் முழுசா நம்புறேன், நிச்சயமா அந்த பாதை தான் இந்த மக்களுக்கான கல்வி, பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, இடஒதுக்கீடு எல்லா விஷயத்துக்குமான தீர்வா இருக்கும் அப்படின்னு நான் நம்பிதான் இந்த டைரக்ஷன்ல இப்படி போலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். தயவு கூர்ந்து நமது உறவுகள் எப்பயுமே மற்றவங்களை நம்பி அந்த கட்சி செஞ்சிருவான், இந்த கட்சி நமக்கு செஞ்சிருவான், யாரும் இது நாள் வரைக்கும் நமக்கு ஒண்ணும் செஞ்சதில்லை, இனிமேலும் ஒண்ணும் செய்ய போறது இல்லை. இதை நான் தீர்மானமா சொல்றேன். நம்மளை நம்பி நாம இறங்குவோம். இங்க எது செக் மீட்டா இருக்கும், எதை எடுத்து வச்சா எந்த வேலை நடக்கும் அப்படின்றத இந்த ஒட்டுமொத்த இந்த இளைஞர்களுக்கு, அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷன்ஸ்க்கு அவங்களுக்கு எது அவங்களுக்கு நல்ல பொருளாதாரத்திலையும் வேலை வாய்ப்புலையும் எது அவங்கள நல்ல இடத்துக்கு கொண்டு போகுமோ அதை தான் நாம செஞ்சுட்டு இருக்கோம். நிச்சயமா நான் சொல்றேன், ஒருவேளை உங்களை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ செஞ்சிட்டு இருக்க இந்த வேலை தப்பு அப்படின்னு பட்டுச்சு அப்படின்னு சொன்னா நீங்க அதே பிடிப்புலயே இருந்துக்கோங்க. நான் என்னுடைய வேலையை என்னுடைய தசை நோக்கி இதுதான் எல்லாரும் கேட்டுப்பாங்க, இது செஞ்சாதான் இதெல்லாம் நடக்கும் அப்படின்றதுனால மக்களை ஒரே குடையின் கீழ் திரட்டிட்டு இருக்கேன். இதுக்கு இடையூறு செய்யாம என்னை அனுமதிக்கணும் அப்படின்றத தருணத்துல கேட்டுக்கிட்டு அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிலிருந்து விடைபெறுவது P.M பாரத். நன்றி.